ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் இன்றைக்கி தான் மொதல் மொதல் உளுந்து நெத்து எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருந்தால் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஒன்று ஒன்று தான் இருக்குது, நிறைய இல்லை. இந்த இந்த மாதிரி கருப்பாக இருக்க நெத்தா பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கருப்பாக இருந்துச்சுன்னா காஞ்சிச்சுன்னு அர்த்தம். அதை பூரா எடுத்துடணும். அதுக்கு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். காயும் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். இங்கே பாருங்க, ஒன்று ஒன்று தான். ஒரு இடத்துல ஒன்று நாலு இருக்குது, ஒரு இடத்துல மூணு இருக்குது, ஒரு இடத்துல ரெண்டு இருக்குன்னு தான் இந்த இதெல்லாம் ஒன்று ஒன்று இப்போ தான் நெருக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை தான் பார்த்து பார்த்து பிடிங்கிட்டு இருக்கோம். மழை வேற பெய்யறதுனால வந்து அவ்வளோவா வந்து இன்னும் கா நெத்து வந்து நெருக்கலை. வெயில் அடித்தாதான் நல்லா காஞ்சிரும் சீக்கிரமாக. அது மாதிரி கருப்பாயிரும், நம்ம பிடுங்கலாம். அதை பத்தாமல் நம்ம காட்டில் எலி தான் நிறைய காயப்புறம் கொறிச்சு போட்டுருச்சு. எலி சாப்பிட்டுட்டு மிச்சம் தான் ஒன்று ஒன்று இருக்க மாதிரி இருக்குது. அதை தான் பிடிங்கிட்டு இருக்கோம். அது இங்கே பார்த்தீங்களா காடு பாருங்க, களை வெட்டாத மாதிரி இருக்குல்ல, களையே வெட்டலை. மழை பெய்யறதுக்கு முன்னாடி இருக்க மழை பெய்யாமல் இருக்கும். உளுந்தஞ்செடி மட்டும் தெரிஞ்சு புல் இல்லை அவ்வளோவா. அதனால சரி என்னத்த களை வெட்டுறோம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கும், புல் அதிகமாக மண்டி போச்சு. உளுந்தம் தெரியாது, புல்லு தெரியாதுன்னே தெரியல அந்த அளவுக்கு. இனி வந்து களையை வெட்ட முடியாது, இனி ஏன்னா காய் காய்ச்சிருச்சு.